ஏற்றுக்கொண்டுள்ள மாவட்ட மைய நூலகர் திரு ரவி அவர்களே, நிறைக்கவி, நிறைன்னா கெத்து, இன்னொன்று நிறைன்னா முழுமை, நிறைக்கவி, முழு கவி, பூரணன். இவன் பாட்டு கேட்ட பாட்டு கேட்டு எழுந்த இசைகளே அதிகம். இவன் பாட்டு கேட்ட பாட்டு கேட்டு எழுந்த இசைகளே அதிகம். இசை கேட்டு இவன் எழுதிய பாடல்களோ கொஞ்சம் எனலாம். எண்ணில் எண்ணி அறிவோம், எண்ணியில் எண்ணி அறிவோம். கோழி கோழிக்கு கோழியிலிருந்து நல்வாதம், சுபவாதம். முட்டையிலிருந்து கோழி என்பது முடக்குவாதம், சுயவாதம், அபவாதம். ஏனெனில் இறைவன் படைப்பில் உயிரிலிருந்துதான் ஓட்டினை பிரகடனப்படுத்தினான். ஓட்டிலிருந்து பிற்பாடுதான் உயிரை பிறப்பித்தான். இது என் வாதம். உண்மையின் தன்மையை உணர் உணர்ந்ததால் உன்னதம் வெளிப்படும். உணர்ந்தால்தான்.